ذُنُوبَكُمْ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. பேசுவதற்கு பாஷைகளை கற்றுத்தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மாக்களாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வாழ வேண்டும், இதுதான் வாழ்க்கை வழிமுறை என்ற கோட்பாட்டை காட்டி சென்ற உலகத்தின் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து சென்ற, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழவிருக்கின்ற எல்லா அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக எம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் மாஃபிரத்தும் என்னென்னும் உண்டாகட்டும். அல்லாஹ்வுடையத்துக்குரிய இல்லாமல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா எவற்றையெல்லாம் எடுத்து நடக்கும்படி எங்களுக்கு சொல்லியிருக்கின்றானோ அவைகளை எங்களது வாழ்க்கை செயல்கள் எடுத்து நடக்கும்படியும், எவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளும்படி ஏவிருக்கின்றானோ அவைகளை எங்களது வாழ்க்கை செயல்கின்ற தவிர்ந்து கொள்ளும்படி முதலில் அடியனாகிய எனக்கும் அடியார்களாகிய உங்களுக்கும் தக்வாவை உபதேசமாக போதித்துக் கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய எல்லாமல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் சிறந்த படைப்பாக மனிதர்களை படைத்திருக்கின்றான். இந்த மனிதர்கள் வழிதவறி சென்றுவிடக் கூடாது, நெறி இழந்து வாழக்கூடாது என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்து அந்த தூதர் மூலமாக மக்களுக்கு என்னென்ன விடயங்கள் தேவைப்பட்டனவோ அனைத்து விடயங்களையும் வானத்து செய்தியான வஹி செய்தியின் மூலமாக அல்லாஹ் தாலா காலத்துக்கும் நேரத்துக்கும் இடத்துக்கும் ஏற்ப அல்லாஹ் தாலா வஹியை வழங்கிக் கொண்டே இருந்தான். இறுதியாக லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது, இந்த தூதருடைய வழிமுறை நீங்கள் பின்பற்றுங்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹ் தாலா நபி அவர்களை முன்னிறுத்தி நமக்கு அந்த வசனத்தை நினைவுபடுத்துகின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் எப்படி நமது வாழ்க்கை நடைமுறைப்படுத்த வேண்டும், எப்படி நாங்கள் அன்றாடம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற செய்தியை வாழ்ந்தும் செயல் மூலமாக நமக்கு காட்டியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோம் என்ற ஒரு முக்கியமான தலைப்பில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஓரிரு விடயங்களை உங்களது சிந்தனைக்கு நான் முன்வைக்க இருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, நன்றி என்று நாம் சொல்லக்கூடிய நேரத்தில் அதை மூன்றாக நாங்கள் கவனிக்கலாம். முதலாவது, மனிதன் மனிதனுக்கு நன்றி செலுத்துவது. இரண்டாவது, மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது. மூன்றாவது, அல்லாஹ் மனிதனுக்கு நன்றி செலுத்துவது என்ற விடயத்தை குர்ஆன் மூலமாகவும் ஹதீஸின் மூலமாக நாங்கள் கவனிக்கலாம்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு நன்றி செலுத்தாத வரை அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தின ஆக மாட்டான் என்ற அடிப்படையில் ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவனுக்கு நன்றி செலுத்துவது ஒரு வழிமுறை, ஒரு சுன்னா என்பதை நாம் ஹதீஸின் மூலம் பார்க்கின்றோம். இந்த உலகத்தை பொறுத்தவரை ஒரு கஷ்டமான நேரத்தில், ஒரு பிரச்சனையான நேரத்தில், ஒரு நெருக்கடியான நேரத்தில் ஒரு மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய நேரத்தில் உடனே அவனுக்கு பரிகாரமாக, உடனே அதற்கு பகரமாக ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்று சொல்லக்கூடிய அமைப்பை இஸ்லாம் காட்டித் தருகின்றது. இது அந்த இடத்தில் அந்த மனிதனுக்கு செய்யக்கூடிய பரிகாரம், அந்த இடத்தில் செய்யக்கூடிய ஒரு நன்றி என்பதைத்தான் இஸ்லாம் நபி அவர்கள் மூலமாக நமது சிந்தனைக்கு முன்வைக்கின்றது. இந்த பழக்கத்தை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது கவனியுங்கள், மனிதன் அடியார்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது சொன்னால், உதாரணமாக மனிதனை பொறுத்தவரை இந்த உலகத்தில் ஒரு உதவி செய்யக்கூடிய நேரத்தில் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்று சொல்வது மூலமாக அந்த நன்றி முடிவந்து விடுகின்றது. ஆனால் அல்லாஹ்வுக்கு எப்படி நாம் நன்றி செலுத்துவது என்ற செய்தி நாங்கள் பார்க்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், நபி அவர்கள் என்னென்ன செயல்பாடுகளை, அமல்களை நமக்கு காட்டித் தந்திருக்கின்றார்களோ, காலை முதல் தூங்குகின்ற வரை, தூக்கத்தில் இருந்து காலை விழிக்கின்ற வரை என்னென்ன வழிமுறைகளை எங்களுக்கு நடைமுறைப்படுத்தினார்களோ அத்தனை அமல்களை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதுதான் நாம் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய நன்றி என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்